Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா Pongal karmbu sagubadi. கரும்போடைய நாட்கள் பார்த்தீங்கன்னா 112 மாதங்கள் இது வந்து கரும்பு சாகுபடி பண்ணுறாங்க. அதாவது நடவு செஞ்சதுலேருந்து 12 மாதங்கள் இதை வந்து கரும்பு சாகுபடி செய்கிறாங்க. அதாவது பொங்கல் பண்டிகை முடிஞ்ச உடனே இது வந்து பருவத்து அதாவது விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அடுத்த பொங்கல் வர்றப்ப அது வந்து கரும்பு வந்து தயாராகிடுது. இந்த சாகுபடியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய நிலைமை மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த விவசாயம் பண்ணுறதை பார்த்தா இந்த கரும்பை உருவாக்கி அதை வந்து மக்களுக்கு அந்த ஒரு அந்த பண்டிகைக்கு கொடுக்கறது நம்ம ஈஸியாக கரும்பு வந்ததுன்னு நினைக்கிறோம். அதை சாகுபடி செய்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நாங்கள் அந்த விவசாய தோட்டத்தில் இருக்கோம். இந்த அம்மா பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு பதியம் போட்டதுலேருந்து அது வளர வளர அது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தோகையே கழிச்சு விட்டுறாங்க. தோகையெல்லாம் கழிச்சு விட்டு அதுக்கான உரமிட்டு அந்த பாத்தி கட்டி தண்ணி வச்சு மிகப்பெரிய கண்காணிப்புலேயே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் அந்த விவசாயி கூட சொல்லிட்டு இருப்பார், நாங்கள் தினமும் வந்து எங்கள்கிட்ட இதில் வந்து லாபகரமான விஷயம் இருக்கோ இல்லையோ தெரியல, ஆனால் நாங்கள் வந்து தினமும் இந்த கரும்பு தோட்டத்தில் வந்து எங்களை ஒரு வேலையை பார்த்துட்டு போனால் அது ஒரு மன நிம்மதி அளிக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இந்த வாரம் வந்து உருவானதுனால இந்த மக்கள் அனைவரும் இந்த கரும்பு விவசாயிகள்லாம் மிகப்பெரிய பயத்தில் இருக்காங்க. அடுத்த இன்னும் 48 நாளில் இந்த கரும்பை வந்து நம்ம மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, எப்படி வந்து பொங்கல் பண்டிகைக்கு இந்த கரும்பு விவசாயத்தை கொண்டு போய் கரும்பை கொண்டு போய் கொடுக்கறது, எடுத்து சேல் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு உள்ளார்ந்த ஒரு பயம் உணர்ச்சி ஒன்று இருக்குது. ஏன்னா இன்னும் 2 நாள் கெடு கொடுத்துருக்காங்க. அந்த மழை வெள்ளத்தில் அவங்க என்னென்ன மாதிரி ஏற்கனவே இந்த பார்த்தீங்கன்னா அவங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த 4 நாள் அடித்த மழையில் அந்த மிகப்பெரிய சேதம் அடைஞ்சிருக்கு. நிறைய கரும்புகள் உடஞ்சிருக்கு, நிறைய கரும்புகள் சாஞ்சி வீணாக போயிடுச்சு. மீதம் இருக்கிற கரும்புகளை தான் அவங்க தூக்கி கட்டுறாங்க. அதுக்கான கம்புகள் வாங்கி அதுக்காக ஒரு நேர்த்தியாக வரிசையாக கட்டுறாங்க. அடுத்த வரப்போகிற காற்று மழையை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் 48 நாள் நாங்கள் எப்படி தான் அந்த கரும்பை காபந்து பண்ண போகிறோமோ என்கிற கேள்விக்குறியோடு அந்த பயத்தோடு அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றுமே அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பணம் இது வந்தால் தான் அவங்க நாளைக்கு அந்த போட்ட முதல்ல எடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்விக்குறியோடு தான் அந்த டெல்டா விவசாயிகள்லாம் ஒவ்வொரு விஷயமும் நெல்லாக இருக்கட்டும், அது கரும்பாக இருக்கட்டும், பருத்தியாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த விவசாயி நல்லா அருமையாக சாகுபடி பண்ணியிருக்காரு கரும்பு. ஆனால் இந்த புயல் இந்த காற்றில் வந்து ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. அதெல்லாம் வந்து பக்குவமான முறையில் கம்பு வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வரப்ப அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர், எந்த ஊர் அப்படிங்கிறது மட்டும்.
அன்பழகன், பையனாடு.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
76 39 67 99 32.
பொங்கல் கரும்பு வந்து சாகுபடி விவரம், எந்த நாளில் பட்டம் இடுவீங்க, அதோட நாட்கள் எவ்வளவு, எப்போ வந்து அறுவடைக்கு தயாராகும்?
பொங்கல் வெட்டக்கூடிய கரும்பு காற்று மழையினால வந்து எல்லாம் சாஞ்சிட்டு போய் எல்லாம் கம்பூச்சி கட்டிக்கிட்டு இருக்கோம். அதான் பண்ண.
எத்தனை ஏக்கரை வந்து நீங்கள் விவசாயம் செஞ்சுருக்கீங்க?
நாங்கள் போட்டுருக்கிறது ஒரு அரை ஏக்கர் போட்டிருக்கோம்.
அரை ஏக்கர். அரை ஏக்கரில் போதுமான லாபம் கிடைக்குமா? இது வந்து விவசாயம் லாபம் கிடைக்கும்.
கிடைக்கும், கிடைக்கும். சிரமம் தான், லாபம் கிடைக்கும்.
சரி, ஓகே. இது வந்து பயிரிடுறதுக்கு எந்த மாதிரியான விதைகளை நேர்த்தி செய்கிறீங்க?
விதைகள் வந்து எல்லாம் கரணை போட்டு தான் எடுத்துகிட்டு வர்றது. 100 உளிக்கு வந்து 30 சென்டு, 30 35 சென்ட்டுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 6000 கரணை போடணும். மகசூல் வந்து எப்படியும் ஒரு 12,000 தட்டை வரும். அதான் அவ்வளோதான். அது
இது விவசாயத்துக்கான இது வந்து மானிய முறையில் ஏதாச்சும் அரசால் மானிய முறையில் உங்களுக்கு வந்து இந்த செய்கிறாங்களா? அப்படி
மானிய முறையில் பொங்கல் கரும்புக்கு எதுவும் கிடையாது.
உரம் அந்த மாதிரி ம்
அதெல்லாம் கிடையாது, கிடையாது. சர்க்கரை என்ன அந்த ஆலைக்கு போகிற கரும்பு தான் அதுக்கு மானிய முறையில் செய்கிறாங்க. இதுக்கு கிடையாது.
ம். இது முதல்ல நடவு செய்கிற முறைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
முறைகள் வந்து முதல்ல கான் வெட்டணும், உழுவணும், டிராக்டர் வச்சு உழுதுட்டு காணை வெட்டணும்.
ம்
2 அடிக்கு ஒரு காணை வெட்டிட்டு திருப்பி <clears throat> 2 அடிக்கு ஒரு காணை வெட்டணும்.
ம். நல்லா சவுண்டாக பேசுங்க. ம் ம்
வெட்டி கானுடைய அளவு வந்து 2 அடிக்கு ஒரு காணை, ஒரு அரை அடி முக்கால் அடி ஆழம் இருக்கணும்.
ம்.
திருப்பி கரணை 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 அப்படியே போச்சிட்டு வர வேண்டியதான். அதை போச்சு லேசாக மண்ணை போட்டுரும் லைட்டாக, ரொம்ப மண் இழுக்கக்கூடாது.
ம்.
போட்டு முதல் நாள் தண்ணி விட்டு மறு 3 நாள் ஒரு தண்ணி, அதுலேருந்து ஒரு 10 நாளில் அது முளைச்சி வந்துடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது பண்ணிக்க வேண்டியது. அப்புறம் எருவு போடணும், அப்புறம் உரம் அது மாதிரி.
முதல்ல வந்து நாட்டு உரம், தொழு உரம் மாதிரி இடுறீங்களா இல்லை உரம் இயற்கை உரம் வந்து
தொழு உரம் எரு போடுறது இல்லை, தொழு உரம் வந்து எரு போடுறது.
ம்.
கீழே காலில் போட்டுறது எரு, இல்லைன்னா அடித்து உழுதரலாம், எப்படி வேணுமாலும் செஞ்சுக்கலாம்.
ம்.
மொதல் உரம், அதாவது எத்தனை முறை இதுக்கு அந்த முறை அது உரம் வந்து இடுவீங்க?
இதுக்கு எப்படின்னா கரும்பு வளர்ச்சி எப்படி இருக்கிறது தந்தாப்புல உரம் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ம்.
ஆனால் பொட்டாசு அதிகம் கொடுக்கணும். அதுக்கு பொட்டாசு கொடுத்தா
என்னென்ன மாதிரியான உரங்கள் கொடுக்குறீங்க? தொழு உரம் வந்து என்னென்ன மாதிரியான உரங்கள்?
எரு கொடுக்குறோம்.
ம்.
அடுத்தது வந்து வேப்ப புண்ணாக்கு.
எத்தனை நாளைக்கு ஒரு முறை?
இது வந்து எப்படின்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுப்போம்.
ம்.
கரும்பு ஒன்று வளர்ச்சி எப்படி இருக்கோ அது தந்த ரொம்ப வளர்ந்து வளர்ந்து பின்ன சாஞ்சினது அது சீராக பார்த்துக்க வேண்டியதான் வரல எவ்வளோ, அவ்வளோதான்.
ம். மொத்தத்தில் இது வந்து வளர்ச்சி அடைகிற நாட்கள் வந்து எத்தனை நாள் பயிர் இது?
இது வந்து 11 to 12 மாதம் பயிர். சித்திரை மாதம் சித்திரை ஒன்றுலேயே போட்டுடணும்.
ம்.
உங்களுக்கு வந்து வெட்டுறது வந்து மார்கழி கடைசியாக தான் வெட்ட ஆரம்பிப்போம்.
சரி, இது பராமரிப்புனால உங்களுக்கு வந்து சேதம் ஏதாச்சும் ஏற்படுதா? இயற்கை சீற்றத்தினாலேயோ இல்லை பூச்சி வெட்டு அந்த மாதிரியான களைக்கொல்லிகள் அது மாதிரி?
பூச்சி வெட்டு இருக்குது.
ம்.
இந்த கண்ணில் சேப்பு பூச்சி ஒன்று விழும், அடுத்தது குருத்து பூச்சி விழும். இயற்கை பாய்ச்சினா காற்றடிச்சுன்னா கம்ப்ளீட்டாக காலியாகிடும்.
ம். இப்போ இந்த ஒரு வாரமான கால மழை இருந்ததுனால உங்களுக்கு எந்த மாதிரியான பயிர் சேதம் நடந்திருக்கு?
பயிரெல்லாம் சாய ஆரம்பிச்சிட்டு இப்போ கரும்பு
ஓ, கரும்புலாம் எல்லாமே சாஞ்சிருச்சு.
சாஞ்சிட்டு வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ கரும்பு சாஞ்சதுனால இந்த மாதிரி நீங்கள் வந்து கம்பு நாலு பக்கமும் கம்பு கட்டி இது பண்ணிட்டு இருக்கீங்க.
நாலு பக்கம் கம்பு கட்டி கவனம் கட்டி நிமித்தி கட்டிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இந்த பொங்கல் கரும்புல சில ஏரியாவில் பார்த்தா நம்ம பொதுவாக மார்க்கெட்டில் விற்கும் போது பார்த்தா சில கரும்பு வெள்ளடையாக இருக்குது, சில கரும்பு நல்லா கருப்பாக இருக்குது. ஆனால் அந்த கருப்பாக இருக்கிற கரும்பு நல்லா சுவையாக இருக்குது. சரி, இது வந்து எதனால அந்த கரும்புக்கும் இந்த கரும்புக்கும் வித்தியாசம் வருது? மணல் ரீதியாக அதாவது மண் சார்ந்த அந்த விஷயமா இல்லை இயற்கையாக உரத்தின் மூலமாக வருதா?
உரம் வந்து பொட்டாஸ் போட்டோம்னா நல்லா கருப்பு கொடுக்கும்.
ம்.
பாக்கி மாற்று உரங்கள் கொடுத்தா அது அந்த அளவுக்கு கருப்பாக இருக்காது, இனிப்பும் கம்மியாக இருக்கும். ரெண்டாவது கொல்லை காஞ்சி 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 தண்ணி பாய்ச்சணும். தண்ணி கிடக்கக்கூடாது. தண்ணி கிடந்தா கண்டிப்பாக இனிப்பு இருக்காது, நம்ம சப்புன்னு தான் இருக்கும்.
ஸோ உரத்தின் மூலமாகவும் மண் தண்ணியின் மூலமாக தான் அந்த இனிப்பு தன்மையை நம்மளா உற்பத்தி பண்ணிக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் பொட்டாசு கொடுத்தா தான் இனிப்பு வரும் அதில். அப்போ தான் கரும்பு கருப்பாக இருக்கும்.
பொட்டாசியம் எந்த நேரத்தில் கொடுப்பீங்க? அடி உரமாக கொடுப்பீங்களா இல்லை
இது அடி உரம் கிடையாது. அது கிட்டத்தட்ட ரெண்டாவது கனவு வந்த பிறகு எப்படியும் இருந்தாலும் ஒரு 60 நாள் ஆயிடுச்சு.
60 நாளில் ரெண்டாவது உரம் கொடுப்பீங்க, அதோட முடிஞ்சிருது.
60 நாளில் பொட்டாசு கொடுக்கும். முடிஞ்சது.
ஆ.
அதன் பிறகு பொட்டாசு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். வெட்டுற வரையும் பொட்டாசு கொடுக்கலாம்.
ம்.
வெட்ட ஒரு வாரம் வரைக்கும் கொடுக்கலாம்.
பராமரிப்பு செலவு அப்படிங்கிறது என்னென்ன பண்ணுவீங்க?
பராமரிப்பு விதை சார், ஆள் சம்பளம், அடுத்தது உரம், இந்த தோப்பு வைக்கிறது, இது மாதிரி வேலை தான்.
ஆட்களுக்கு ஆள் சம்பளமா? ஆ. ம். அவ்வளோதான்.
மருந்து அடிக்கிறது, இது மாதிரி.
ம். ஓகே. இது விற்பனை சந்தைப்படுத்துறது எப்படி பண்ணுவீங்க?
இது விற்பனை வந்து இப்போ கவர்மெண்ட்டே எடுத்துக்கிறாங்க. அது அடுத்தாப்புல வந்து இப்போ வெளியிலையும் விற்கிறது தான் அது.
ம்.
இப்போ வந்து வியாபாரி வந்து தனியாக வந்து உங்கள் கொள்ளையில் கேட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்க?
கொடுக்குறது தான், அதுவும் கொடுக்குறது தான். வியாபாரி வந்து கேட்டால் கொடுத்தா கொடுக்குறது தான்.
ஸோ வந்து உங்களுக்கு எது ஒரு கட்டு கரும்பு என்ன ரேட்டுக்கு அது மாதிரியான இதெல்லாம் கொடுப்பீங்க?
ரேட்டு வந்து
10 கரும்பு இல்லை 100 கரும்பு அந்த மாதிரி கொடுப்பீங்களா இல்லை?
இது வந்து அவங்க கவர்மெண்ட்டில் எடுக்கிறது வந்து மொத்தமாக எடுத்துடுறாங்க. அது அந்த சூழ்நிலை எப்படின்னா அந்த நேரத்துக்கு தகுந்தப்ப அந்த விலை. அது ஏன்னா கரும்பு கூட இருந்தால் விலை போகும்.
நன்றி நேயர்களே. நாம் இது போன்ற வேளாண் விவசாயம் செய்வது, கரும்பு, பருத்தி எல்லா விதமான டெல்டா மாவட்டங்களில் எந்த மாதிரியான விவசாயங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அதை பற்றின வீடியோக்கள் நாம் பதிவிடுறோம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற எங்களோட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். நன்றி நேயர்களே, வணக்கம். உங்களுக்கு.